கழுத்துல கொண்டு வந்து போட வர்றான். உங்க தலைவரை வாங்கி போட்டுக்கிட்டாரு விஜய், வாங்கி அந்த மாலையை போட்டுக்கிட்டு மறுபடியும் திருப்பி கொடுத்து அனுப்புறாரு.
இப்ப பிரச்சனை அவர்கிட்ட இல்ல,
ஏன் இந்த பக்குவம் எல்லா தம்பிகளுக்கும் நடக்கல?
அதானே ஒரு நிமிஷம். நான் இப்ப என்ன பிரச்சனை சொல்ற வச்சீங்க, ஒருத்தன் ஏறினதுக்கு விட்டது அந்த இடத்துல இருக்கிற விட்டுறாங்கடான்ட்டுன்னு 1 லட்சம் பேர் அந்த ரேம்ப் மேல ஏறி தான் வச்சீங்க. ஒரு 50,000 பேர் அந்த ரேம்ப் ஏதாவது ஒன்று ஆகி விபத்தாயிருந்தா நீங்க எப்படி பேசியிருப்பீங்க? நீங்க இப்படியா பேசியிருப்பீங்க? வச்சு செய்ய மாட்டீங்க, இதான் சான்ஸ்ன்ட்டுன்னு. அதனால அவர்கள் அவர்கள் கடமையை செய்கிறார்கள்.
மத்த கட்சி இல்ல. இப்ப இதுல ஒரு அடிப்படையான கேள்வியும் வருது, இவர்கள்லாம் அரசியல் மயப்பட்டிருக்கிறார்களா இல்ல வெறும் ரசிக மனோபாவத்தோட ஒரு மாநாட்டையோ நிகழ்வையோ அணுகிறாங்களா?
இல்ல சார், இது வந்து there is a connect between a leader and the people ஒன்று சொல்லுவாங்க. இது நம்மளை அறியாம சார், அந்த காலத்துல எம்ஜிஆருக்குமே இருந்தது சார். அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க. இவ்வளவு இப்ப சொன்னால ராகுல் காந்தி, இது நான் நடந்ததை சொல்றேன், நான் கண்ணுக்கு நேரா பார்த்தேன். அவங்க கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு நடைப்பயணம் ஆரம்பிச்சாரா?
எம்ஜிஆர் எல்லாம் 15 அடிக்கு ரேம்ப் ஹைட்டா போட்டு கிரீஸ் எல்லாம் பூசல காமேஷ்.
ஆனா அதுக்காக தான் போட்டது. அது போட்டே இவ்வளவு பிரச்சனை. இதுதானே மக்கள் தலைவன் மேல இருக்கிற பற்று பாசம், அது தன்னறியாமே வந்துடும் வெளியில. 25 வயசு பையனுக்கு, ஆனா தனியரசுன 25 வயசு பையனுக்கு வந்து நேதாஜி தான் பிடிக்கும். 45 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் காந்தியை பிடிக்கும். இது வந்து இயற்கை. அந்த அந்த மெச்சூரிட்டின்றது அப்புறம் தான் மாறும், புரியுதுங்களா? அதுக்காக நேதாஜி பிடிச்சவன்லாம் வந்து ஆர்வ கோளாறு அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அதுவும் தேவை, இதுவும் தேவை. அதுக்கப்புறம் தான் அந்த அரசியல் பக்குவமும் அந்த வாழ்க்கையில பக்குவம் வரும்போது, ஒரு மெச்சூரிட்டி வரும்போது அது பக்குவமா மாறுவாங்க. சரி, இப்ப நீங்க சொன்னதுக்கு வரேன். ராகுல் காந்தி நடந்து வந்தார் இல்லையா? அப்போ வந்து அந்த ஜோதிமணி மேடம், ஜோதிமணி மேடம் வந்து உள்ள வராங்க. அவங்க கூட ஜவஹர்லால் வராரு. இவங்க 2 பேரை மட்டும் உள்ள விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸோட மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் வந்ததை அப்படியே அந்த பவுன்சர்ஸ் தூக்கி வெளில போட்டாங்க. நான் கண்ணுக்கு நேரா பார்த்தேன், என்னடா இவங்க கட்சி யாருங்களே இப்படி தூக்கி போடுறாங்களே அப்படின்னு.
ஏன்னா அன்னைக்கு அவர் எஸ்பிஜி ப்ரொடெக்ட் அன்னைக்கு.
எஸ், புரோட்டோகால் இருந்துச்சு. அப்போ விஜயனாவும் நீங்க எடுத்தீங்கன்னா இங்க என்னன்றதே நமக்கு தெரியாது. அவரும் ஒரு ஒய் பிரிவுல ஒரு புரோட்டோகால்ல நிக்கிறாரு.
ஆனா இன்னைக்கு ஒய் பிரிவு மத்திய அரசு அதிகாரியோ இல்ல காவல்துறையோ இதை ஹேண்டில் பண்ணியிருந்தா நம்ம வந்து அவங்கள தான் அக்கௌண்டபிள் ஆகட்டும். இப்போ அவரோட பர்சனல் பவுன்சர் செய்யும் போது அக்கௌண்டபிலிட்டி விஜய் மேல வருது.
இல்ல சார், அதுதான் சார் இப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னவா இருந்தது?
இப்போ ஒய் பிரிவுக்கு எப்படி நீங்க தனியரசு சொன்னார்ல, பிஎம் சொன்னா அந்த கண்ணை செவிக்க செய்வாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு அரசுக்கோ ஒரு அமைப்புக்கு கட்டுப்பட்டவங்க, அவங்களுக்கு வந்து காக்க
அவங்களுக்கு அந்த பயிற்சி இருக்கும், அவங்க
சரி சரி, அண்ணா
கடமை இருக்கு.
பயிற்சி இருக்கும்.
வரேனே வரேனே வரேனே. இதே விஷயத்தை நான் சொல்றேனே, நாம எப்பவுமே கம்பாரிசன் வைக்கிறது இல்ல, இருந்தாலும் இந்த இடத்துல வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
இந்த பவுன்சர்கள் வந்து அடியாள் மாதிரி கூலிப்படை மாதிரி செயல்பட்டு இருக்காங்க.
அதனால சொல்றேன்,